அசத்தி காட்டிய ஆற்றல் மன்றம் ஒவ்வொரு வீட்டிலும் பத்து யூனிட் மின்சாரம் சேமிப்பு, சிறுதுளி பெருவெள்ளம் நிரூபித்து காட்டிய அரசு பள்ளி மாணவர்கள். தமிழ்நாடு மின்சாரத்துறை சார்பில் மின்சாரத்தை சேமிக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. முதலில் மாணவர்களிடம் நேரடியாக மின் சேமிப்பு குறித்து கருத்துக்களை கொண்டு செல்வது பயனுள்ளதாக அமையும் என மின்சாரத்துறை அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் பல்லாவரம் அஸ்தினாபுரம் நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் ஆற்றல் மன்றம் செயல்பட்டு வருகிறது. இதன் மூலம் பள்ளி மாணவர்களுக்கு மின்சாரத்தை எப்படி சேமிக்க வேண்டும், வீட்டில் மின்சாரம் சேமிப்பதால் ஏற்படும் நன்மைகள் என்ன, பள்ளியில் மின்சாரத்தை வீணாக்காமல் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் செய்யப்படுகிறது. அதேபோன்று இது தொடர்பாக குறும்படங்கள் எடுக்கப்பட்டு அந்த குறும்படம் தமிழ்நாட்டு அளவில் போட்டியில் பங்கேற்று முதல் பரிசை தட்டிச் சென்றுள்ளது. இன்று அஸ்தினாபுரம் நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் ஆற்றல் மன்றம் நிறைவு விழா பள்ளியின் தலைமை ஆசிரியர் சந்திரன் தலைமையில் ஆற்றல் மன்ற ஒருங்கிணைப்பாளர் பாரதி ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு மின் பகிர்மான கழக இயக்குநர் மாஸ் கர்னஸ் கலந்து கொண்டார். கலந்து கொண்டு மின்சாரத்தை சேமிப்பது காலத்தின் தேவை என்பது குறித்து மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அதற்கு முன்பாக மாணவர்கள் மின்சாரம் பயன்படுத்தாமல் உடற்பயிற்சி கூடத்திற்கு செல்லாமல் உடல் ஆரோக்கியத்திற்கான பயிற்சிகளை செய்து காண்பித்தார். இதனைத் தொடர்ந்து பரிசு வென்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி மகிழ்வித்தார். ஆற்றல் மன்றம் மூலம் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு ஒவ்வொரு வீட்டிலும் பத்து யூனிட் வரை மின்சாரம் சேமிக்கப்பட்டு இருப்பது மிகப்பெரிய வெற்றி எனவும் தெரிவித்தார்.